நீங்க டாக்டரா? என்ன டெத்தஸ்கோப்பை கலத்தி தூரப்பட்டி இருக்க? ஓ, ஊசி வேற வச்சிருக்கியா? எங்கேயும் குத்தி விடாதா? ஓ, நீங்க மிலிட்ரி மேனா? ஓ, நீங்க பூச்சாண்டியா? ஓ, ஸ்பைடர் மேனா நீ? அதில் பூச்சி இருந்தோன்னே நீ பூச்சாண்டி உங்களுக்குன்னு பார்த்தனா. நீங்க மிஸ்ஸா? டீச்சர். ஓ, எக்ஸாம் பேப்பரை திருத்திருக்க கொண்டு வந்துருக்கீங்களா? உண்மை ஒரிஜினல் மிஸ்ஸாவே மாறிட்டியம்மா. சரி, நீங்களா உட்காருங்க. என்னடா அதுக்குள்ள உட்காந்துட்டீங்க? வணக்கம், இது kalaignar தொலைக்காட்சி வழங்கும் chella kutties. நான் தான் உங்க imman annachi. உங்க பேர் என்னம்மா?
மிஸ்.
உங்க பேர் மிஸ்ஸா?
ஆமா.
உன் பேரு பேரு பேரு
என் பேர் வந்து மோஷிதா.
மோ வாயே வர மாட்டேங்குமா உன் பேரு?
tv ல சொல்ல மாதிரி இப்ப ஆரம்பிச்சிட்டீங்களா நீங்க?
அண்டா போச்சே. யார் வச்ச அந்த பேரை?
யாரோ
யாரோ அது ரோட்ல போறவங்க அந்த பக்கம் ஏ போச்சியா, அவன் ஏதோ மோர் வித்துட்டு போயிருக்கான், நீ அதை பேரு நினைச்ச. ஐயோ கடவுளே. ஆமா, வீட்டில் கூட எப்படி கூப்பிடுவாங்க?
என்னையா? அக்கா.
அக்காவா?
ம். ஆமா, எனக்கு அக்கா கூப்பிட்டாதான் எனக்கு பிடிக்கும்.
உங்க அப்பா இப்போ உன்னை அக்காவா கூப்பிடுறாரு? எங்க கூப்பிடுங்க ஒரு வாட்டி.
மோக்ஷான்னு கூப்பிடுவேன்.
நானும் அக்கான்னு கூப்பிடுங்க.
அக்கா.
என்னடா வீட்டுக்குள்ள இப்படிதான் மிரட்டுவே எல்லாரையும்?
அப்படியே நான் மிரட்டுவேன்.
உங்க அம்மாவை கூப்பிட சொல்லுவோம், கூப்பிடுங்க.
மஞ்சு.
மோக்ஷி.
அக்கான்னு கூப்பிடுங்க.
அவன் மாத்தி மாத்தி சொல்றானா?
ஏய், இந்த ஸ்டிக்காலே அடிச்சிருவேன். ஸ்பைக் விட்டுருவேன். நான் அதை உடைச்சிருவேன்.
ஹலோ ஹலோ மோச்சி, ஹலோ மோச்சி, மோச்சி பூச்சிக்கிட்ட ஏன் பேசிக்கிட்டு இருக்க நீ?
அண்ணன் எங்க அப்பா திட்டுவாங்க. உங்களுக்கு பூச்சி வந்து குடுக்கலாம்னு சொல்றான் அவன்.
டேய், யாரா அதை சொன்னது? நீயா? அவர்கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு உங்களுக்கு வந்துடுறேன்.
மேஜிக் பண்றேன்.
மேடம் ஒரு மேஜிக் பண்றாங்க, அதை பார்த்துட்டு உங்ககிட்ட வரேன், சரியா? ஆ, என்னடா ஒரு விரலே தின்னுட்ட?
அப்புறம் அங்க பாருங்க,
அதுக்குள்ள விரல் வந்துருச்சு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. என்ன ஒரு மேஜிக் பண்ணேன். இப்போ இந்த விரல். ஏய் இசுகா, எங்க?
பிசுக்காவா?
எங்க விரல்? இங்க.
என்னதுடா? அம்மா விரல் இங்க இருக்கா? ஆமா, கிசுக்கானா உள்ள உள்ள போயிருமா?
நான் பண்ண மாதிரி நீங்களும் பண்ண. கை வச்சுக்கோங்க அப்படி.
எனக்கு வலிக்குது, உனக்கு வலி. ஓ, உள்ள வச்சுக்கிறியா அப்படி? வணக்கம்.
வணக்கம்.
இது என்ன கெட்டப்பு தம்பி?
பேர் என்ன?
ஓ, இவர் தான் ஸ்பைடர் மேனா?
அவனோட பேர் என்னன்னு சொல்லுங்க.
சரி தம்பி, இப்போ நானும் ஸ்பைடர் மேனா மாறணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்?
இது ட்ரெஸ் போடணும்.
அவ்வளோதான்.
ட்ரெஸ் போட்டு மட்டும் இல்லை, வலையை ரெடி பண்ணணும்.
ஆ, வலை வலை.
வா வா.
ஓ, இப்படி பீச்சு அடிச்சுட்டு பாட்டில் தொங்கிக்கிட்டே போங்களாதா?
ஆமா,
வலை எப்படி ரெடி பண்ணுறது?
ஸ்பைடர்மேன் போய் படத்தை பாருங்க, அப்புறம் ரெடி பண்ணுங்க.
எங்கள் வீட்டில் tv இல்லைடா பார்க்குறதுக்கு.
போய் சொல்லி ஏமாத்தாதீங்க, அப்படி இது வலை விட்டுருவேன்.
ஏய், உள்ள விட்றாடா. நீ பார்த்தா சும்மா அபுல் பேபி மாதிரி இருக்கியா? நான் உன்னை கதை கேட்கலான்னு.
அபுல் பேபி தான் கீழே இறங்கி சண்டை போட்டா வெறும் முரட்டுத்தனம்.
யோ, நான் பார்க்கத்தான் அமுல் பேபி, கீழே இறங்கிட்டேன்னா ரவுடி பேபியா மாறிடுவேனே. ஏ விட்டுறாதடா. ஏ என்னையா அவன் அப்பப்போ மிரட்டிட்டே இருக்கான். இது உள்ள என்ன இருக்கு?
சுட்டு பாருங்க.
டேய், அங்க விட்றா, அந்த பக்கம் விட்றா ஒண்ணு. ஆ,
ஓ, குரலி வித்தையா?
ஸ்பைடர்மேனை எப்படி சமாளிக்க வீட்டில்?
கஷ்டம்.
கட்டி போட்டு தான் சமாளிக்கிறோம்.
என்னடா உன்னை கெட்டியா போடுறாங்க?
அந்த கொடுமையே வாயால எப்படினே சொல்லுவேன்.
ஒரு ஸ்பைடர்மேனுக்கு நடக்கும் ஒரு கொடூரத்தை நீங்க எங்கேயா பார்த்திருக்கீங்களா? கெட்டி போட்டு வளர்க்குறாங்க ஐயா என்னையா? சரி தம்பி, உங்க அப்பா என்ன வேலை பார்க்குறாங்க?
காதை பணக்கென்றது.
பணம் என்றதா? நல்ல வேலையா இருக்கும் போல இருக்கு. உங்க அம்மா பேர் என்னம்மா?
தீர்த்திகா.
என்னக்கா?
தீர்த்திகா. தீர்த்திகா. அவ பேரு தீர்த்திகா. இல்ல சீர்த்திகா.
உங்க அம்மாட்ட உங்க பேர் என்னன்னு கேளு.
நீங்களே எங்க?
ஏன் நீ கேட்க மாட்டியா?
சரி, அம்மா பேர் தெரியுமா?
ஆ,
கீர்த்திகா.
பாத்தீங்களா?
ஏன்னா நீ தீர்த்திகான்ல சொன்ன.
நான் அது ரெண்டு பேரும் ஒண்ணுதான்.
நீங்கள் வாயில் வருபவர்கள் கீர்த்திகா என்றும் கூறலாம், வராதவர்கள் தீர்த்திகா என்றும் தீர்த்து விடலாம். என்ன?
அவங்க என்ன வேலை பார்க்கலாம் தெரியுமா?
ஆ,
கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்றது.
யாரு
ஆமா, பொய் சொல்றான் அவன், பொய் சொல்றான். நீ என்ன வேலை பார்க்குற?
ஐடியில் இருக்க.
நீ ஏதோ கம்ப்யூட்டர் மேல இருக்காங்கன்னு சொன்னா நீ அவங்க ஐடில இருக்காங்களா?
அதான் அது இங்கிலீஷ். ரெண்டு பேர் சொன்னாங்களா, இது இங்கிலீஷ், தமிழ்.
ஓ, ஐடிங்கிறது இங்கிலீஷு, கம்ப்யூட்டருங்கிறது தமிழ். நல்லா வருவடா ராஜா, நல்லா வருவேன்.
அந்த அம்மாவோட மைக் எடுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். பெரிய மைக்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். கீழே போட்டு உடனீங்கன்னா ஒன்றும் ஆகாது.
எப்படி பாரு, எல்லாம் கவுண்டர்லாம் அவனே வச்சிருக்கான் பாரு. வணக்கம் தம்பி, உங்க பேர் என்ன?
வணக்கம்.
வணக்கம். என்ன காஸ்டியூமா இது தம்பி?
மிலிட்ரி.
மிலிட்ரினா என்ன வேலை பார்ப்பாங்க?
டாக்கு ஜெர்மன் சாப்பிட இருப்பாங்க, அப்புறம் விலங்கு வந்தா கல்லு எடுத்து சுடுவாங்க பிடிச்சி பிடிச்சுன்னு.
ஆமா, மிலிட்ரினா என்னம்மா? என்னமா நாய் வளர்ப்பாங்கன்னு சொல்றான்.
கன் வச்சு சுடுவாங்க மிலிட்ரியில.
யாரை சுடுவாங்க?
கொலைக்காரங்களை.
போலீஸ்ன்னு சொல்றாங்கல்ல.
போலீஸு கன் எடுத்து சுடுவாங்க.
ஆ,
ஏன்னா கன் அங்க இருந்து எடுத்துன்னு வந்து இவனை சுட்டுருங்க.
என்னடா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட? சரிம்மா, உன் பேர் என்ன சொன்னீங்க?
ஆதவன்.
ஆதவன். உங்க அப்பா வந்திருக்காங்களா?
எங்களை அப்பா வந்து வாங்க வராங்க.
ஓ, இதான் உங்க அப்பாவா? பரவாயில்லையா. அவர் பேர் என்ன?
சீமா.
சீமானா?
சீமா.
உங்க அப்பாட்ட கேளப்பா, உங்க பேர் என்னன்னு கேளு. இங்க இங்க.
டாடி, உன்னோட பேர் என்ன?
ஆ,
ஸ்ரீதர்.
ஸ்ரீதர்னு ஒரு பேரை சீமா சீமான்னு கிடக்க.
வெளில போகும்போது சீமான்னு கூப்பிடுவேன், பெட்ரூம்ல இருக்கும்போது டேடின்னு கூப்பிடுவேன்.
பாத்ரூம்ல இருக்கும்போது
பாத்ரூம்ல அது மாதிரி எதுவுமே கூப்பிட மாட்டேன்.
சத்தமே வராதியா?
பேர் சொல்லி கூப்பிடுவேன். வெளியே போகும்போது பேர் சொல்லி கூப்பிடுது ரொம்ப தப்பு.
தப்பு இல்ல.
தப்பு.
வெளியே போகும்போது நீ யாருக்கிட்டையுமே பேர் சொல்லி மட்டும் கூப்பிடாத. வேற எப்படா தம்பி கூப்பிடுறது?
அம்மா தான் அம்மா, அம்மா டாடி
டேடி வந்து தமிழ்ல எப்படி சொல்றது?
ரெண்டும் தமிழ் தான். அம்மா அப்பா, அம்மா அப்பாவும்
கை தடுங்க, கை தடுங்க, தமிழ் தெரிஞ்சிருக்கு. தமிழ் நுனிநாக்கள் விளையாடுதுடா.
அம்மா அம்மா அப்பா, அப்புறம் தாடி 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 அம்மா, அது ரெண்டும் தமிழ்.
இப்பதான்டா நல்லா சொன்னேன்னு உனக்கு கை தட்ட சொன்னேன், அதுக்குள்ள என்னைய குழப்பி விடுற.
கொழுப்பு விட்டுறேன், நல்லா கொழுப்பு விட்டுறேன்,
நீ தான் என்னைய குழப்பிட்டு கிடக்க.
கொழுப்பு விட்டுருங்க.
ஆமா சரி, இப்ப நான் அழகா இருக்கேனா இல்லையா தம்பி?
நல்லா வேலை
மேல இருந்து கீழே வரைக்கும் கூட ஒரு வாட்டி பாடுறா. ம், புது ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கேன்டா.
நல்லா இல்லை. பார்த்தா புது ட்ரெஸ் மாதிரி தெரியலையே. கடையில அழகு கடை இருப்பாங்களா அந்த மாதிரி இருக்கு.
ஆ தம்பி காஸ்டியூமர், நல்ல பேர் வாங்கி கொடுத்தாடா. இருடா, இப்போ உங்க அப்பாவுக்கு கல்யாணம் ஆயிட்டா?
கல்யாணம் ஆயிடுச்சு. அதான் டாடிக்கு நான் இங்க உட்காந்துருக்காங்களே, அவங்க தான் என்னோட அம்மா.
ம், உன்னோட அம்மாடா. இப்ப இந்த கல்யாணம் அப்படின்னு எதுக்குமா பண்றாங்க?
கல்யாணம் கல்யாணம் புள்ள பாக்கிறதுக்கு தான்.
நீ யாரும் சொல்லுமா, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு தம்பி. அவங்களாம் தப்பு தப்பா சொல்றாங்க. கல்யாணம் எதுக்கு பண்றாங்க?
லவ் பண்ணதுக்கு.
அப்போ ஒண்ணும் பண்ண முடியாது. ஆமா, காதல்
கல்யாணம் பண்ணி லவ் பண்ணுவாங்க.
கல்யாணம் பண்ணிட்டு லவ் பண்றாங்களோ? லவ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணுவாங்க. ஆ,
ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணிட்டு லவ் பண்ணுவாங்க.
முடிஞ்சுதா? நீ தான் இருக்கிறதுல கொஞ்சம் விவரமான ஆளுன்னு நினைக்கிறேன். அந்த கல்யாணம் அப்படின்றது எதுக்காக பண்றாங்கம்மா?
ஃபர்ஸ்ட் யாராச்சும் ஒருத்தங்க பார்த்தா பிடிச்சிரும்.
ஆ சரி.
பிடிச்சோடனே ஃபஸ்ட்டு லவ் பண்ணுவாங்க. லவ் பண்ணிட்டு மேரேஜ் முடிஞ்சோடனே தான் கல்யாணம் பண்ணுவாங்க.
மேரேஜ் முடிச்சுட்டு தான் கல்யாணம் பண்ணுவாங்களா? நன்றிம்மா.
காலைல சொல்லியிருக்காங்க, என்னன்னு சொல்லுங்க. ஏய் சொல்லுங்கடா, சொல்லு.
ஆ
விமானம் நினச்சிக்கிட்டா ஒரு அளவுக்கு இருக்க மாட்டேன், அடிச்சிருவேன்.
கேளு உங்க அப்பாட்ட எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணலான்னு கேளு.
எத்தனை வயசு சார் கிளம்புறானோ?
25 இல்லாட்டி 27.
ஏய், 27 வயசு வரைக்கும் காத்திருக்கணுமாம்டா.
27 வருஷம்.
இப்போ
அப்போ நீங்க அந்த வானத்துக்கே போயிடுவீங்க.
உனக்கு 27 ஆகும்போது நான் கிளம்பிடுவீங்க. உண்மையே சொல்றான், எனக்குலாம் என்ன செய்ய முடியும்? ஆ சரிம்மா. உங்க அப்பா என்னம்மா வேலை பார்க்குறாங்க?
ஹைகோர்ட்டு ஜிம்மு.
ஹைகோர்ட்ல ஜிம்மா? இப்போ நீ என்ன கேளு, உங்க அப்பாட்ட என்ன வேலை பார்க்குறீங்கன்னு கேளு.
டாடி சொல்லு டாடி.
அட்வொகேட்டாக இருக்கு.
ஓ, நீங்க அட்வொகேட்டா? அப்புறம் ஏதாவது ஜிம்முங்க?
ஃப்ரீ டைமில் ஒர்க் அவுட் பண்ணுவோம் இல்லையா?
அதான் தம்பி, இப்போ உங்க அப்பா வந்து ஆளு அப்படி அப்படி ஜம்முன்னு இருக்கார்ல, அப்புறம் மாதிரி நான் மாறுறதுக்கு என்ன பண்ணணும்?
ஒரு எக்ஸசைஸ் பண்ணாதான் டாடி மாதிரி மாற முடியும்.
என்ன எக்ஸசைஸ் பண்ண இந்த ஏரியாலாம் குறையும்?
இருங்க, என்ன இறக்குங்க, நான் தண்டால வச்சு காட்டுறேன்.
அப்படியா?
ம்.
ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் தண்டால் எடுக்க போறிய, சரியா? எப்படி இறங்குறாரு பாரு, பாடி எப்படி இறங்குது
அப்ப நானும் அதே மாதிரி பண்ணுவேன்.
பண்ணு. தம்பி, சென்சார் பிரச்சனை வந்துடாமடா.
முத்தை திரு பக்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண முத்துக்கூறு வித்துக்கூறு வர என ஓதும்.
ஓகே.
இப்ப ஸ்பைடர் மேன் வந்து இப்போ ஒரு தண்டால் எடுக்க போறாரு, வாங்க. அம்மா அம்மா அம்மா. இப்போ உனக்குள்ள என்ன ஃபீல் ஆகுது?
ஃபீலானா காலும் கையும் வலிக்கும்.
இப்போ என்னடா ஃபீல் பண்றேன்னா கையும் காலும் வலிக்கு. மிலிட்டரி மேன் கை தட்டிடுங்க. வணக்கம். உங்க பேர் என்னம்மா?
ஹன்சிகா.
ஹன்சிகா மோத்வானி. நீங்களா அது? கை தட்டுங்க, கை தட்டுங்க இந்த பிள்ளைக்கு மேல. எதுக்காக உனக்கு ஹன்சிகான்னு பேர் வச்சிருக்காங்கம்மா?
ஏன்னா நான் ரொம்ப அழகாக இருக்கிறதுனால.
இன்னொரு கையை தட்டிடுங்க. சிறப்பு சிறப்பு. ஆமா, உண்மையிலே அடி அழகாத்தான் இருக்கம்மா. ரைட்டுமா. உங்க அம்மா பேர் என்னம்மா?
மஞ்சுளா.
மஞ்சுளா. அவங்க என்ன பண்றாங்க?
வீட்டில் சும்மா தான் உட்காந்துட்டு இருப்பேன்.
வீட்டில் சும்மா தான் இருக்காங்களா? இப்போ சமையலுக்கு என்ன பண்றீங்க?
சமையல் சமைப்பாங்க.
சமைப்பாங்களா? இல்லை சும்மாவே இருக்காங்க நீ தான் கேட்டேன்.
சும்மா தெரியும்னா உனக்கு அவ்வளவு கேவலமா?
டாக்டர்கிட்ட என்னன்னு ஒரு வார்த்தை கேட்டு வந்துட்டேன். வணக்கம் டாக்டர். டாக்டர், உங்க பேர் என்ன டாக்டர்?
ஏஷியா.
அதான் உங்க அப்பாவா? பக்கத்தில் இருக்கிறது யாரு?
எங்க திவ்யா.
சரி, உங்க தாத்தா பேர் என்ன?
சிவகுமார்.
சிவக்குமார். அவங்க உங்க தாத்தா என்ன வேலை பார்க்காங்க?
பில்டிங் கட்டுற வியாபாரம் பண்றாங்க.
ஓ, பில்டிங் கான்ட்ராக்டரா?
ம்.
உங்க அப்பா பாடி பில்டர் தெரியுமில்ல?
நெல் வியாபாரம்.
யார் உங்க அப்பாவா?
ம்.
நெல் வியாபாரமானே?
Paddy and rice.
Paddy and rice புதுசா இருக்குனே, என்னது இது?
Rice mill வச்சிருக்கோம்.
Rice.
I can talk English, I can walk English, I can laugh English, you bloody fellow.
சரிம்மா, அதாவது அரிசி பேர் ஏதாவது ஒரு 4 பேர் சொல்றேன்.
கோணி முட்டை.
கோணி மூட்டையா?
ம்.
அரிசி பேரா இது?
ம்.
நீ என்ன டாக்டர் முதல்ல அது தெரிஞ்சுக்கலாமா?
நெருமாட ஊசி போட்டு.
எருமை மாட்டுக்கு ஊசி போடுறேன், மாத்திரையோட வந்திருக்கேன் பாருங்க ஐயா.
இது எதுக்குமா?
வயிற்று வலிக்கு.
வயிறு வலிச்சா போடணுமா?
ம்.
முடி கொட்டுறதுக்கு என்ன பண்ணணும்?
முடி கொட்டுறதுக்கு தேங்காய் போட்டு முடி கொட்டாது.
தேங்காவா?
ம்.
ஒரு நாளைக்கு ஒரு 15 தேங்காவை மண்டையிலே அடிச்சு உடைங்க, முடி கொட்டுதா இல்லையா பாப்பா? முடி இருந்தா தானே கொட்டுறதுக்கு. என்ன தம்பி? ஆமா, உங்க அப்பாவும் கிட்டத்தட்ட என்னுடைய கண்டிஷன்ல தான் இருக்காரு. என்ன
எங்கள் டாடி வந்து முடி வெட்டிட்டார்.
முதல்ல நிறைய இருந்திருக்கு. இந்த ஷோவுக்கு வர்றோன்றதுனால முடிய ஒற்றை வெட்டியிருக்காரு. என்னன்னு அந்த சலூன்காரரை கொஞ்சம் நான் பார்க்கணும்னு சொல்லுங்க. என்ன தம்பி, இப்போ வழக்கமா டாக்டர்கிட்ட ஒரு ஆள் உடம்பு சரியில்லைன்னு போறான். அவர் வந்து டேப்லெட்டும் கொடுக்காரு, ஒரு இன்ஜெக்ஷனும் போடுறாரு. எதுக்காக ரெண்டையும் பண்றாங்க?
பத்திரிலே போடணும்.
பட்டெக்ஸ்லேயே போடணுமா? நான் ஊசி எங்க போடனே கேட்டவன்.
வாங்க டான்ஸ் ஆடல. நிறைய பேசுனீங்கன்னா டான்ஸ் ஆட வாங்க. நான் இவங்க கூட டான்ஸ் ஆட போறேன் நானு.
யார் இவங்க கூடயா?
ஐயோ, கூப்பிடுறானே கூப்பிடுறானே, தனியா.